என்னுடைய பைத்தியக்காரத்தனத்துக்கு நான் என்ன பண்ணலான்னா, அதை கண்டுக்க வேண்டிய அவசியத்தை விட்டுட்டேன்னா போதும். அதை சரி பண்ணணும்னு முயற்சியே இந்த அறிவு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறனால தான் அந்த பைத்தியக்காரன் வந்து நம்மளை தொடர்ந்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
எனக்குள்ளே ஒரு பைத்தியக்காரன் இருக்கான், புரிஞ்சுதா? இது நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி சொல்கிறேமா, இது வரலும் சொல்லலை. மன பிரச்சனைன்னு சொல்கிற அத்தனைக்குமான பேஸ் தான் இப்போ நான் எடுக்கிறேன். அவர் வந்து ஓசிடின்னு வச்சுக்கலாம், மென்டல் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, பைப்போலர், என்ன கூட XYZ எல்லாமே மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு வடிவத்துடைய பேர்கள், பல பேர்கள், அவ்வளோதான் சமாச்சாரம். ஓகேவா? நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம பார்த்தோம்ல, இதே அந்த பைத்தியக்காரன் வெளியால் நம்ம டீல் பண்ணுறதை கற்றுக்கிட்டதை நாம் எனக்குள்ளே இருக்கிற பைத்தியக்காரனை டீல் பண்ண கற்றுக்கிட்டா, அதை கற்றுக்கிறதுக்கு பேர் தான் ஓசிடி, மென்டல் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எதிர்கொள்கிறது எப்படிங்கிற ஒரே டெக்னிக். அவ்வளோதான், சிம்பிளாக புரிஞ்சு போச்சு உனக்கு. இப்போ அதுக்கு நான் வந்து பெரிய எக்ஸ்பிளனேஷன் வேறு கொடுக்கணும், இருந்தாலும் ஈஸியாக ஷார்ட் ஃபார்மில் புரியறதுக்கு ஒன்று சொல்லிட்டேன். எனக்குள்ளே இருக்கிற பைத்தியக்காரன் ஸ்டார்ட் பண்ணிட்டான்னா நானே இங்கே ரெண்டாக இருக்கிறேன். நான் வந்து மெச்சூரிட்டியான ஒரு நபராகவும் இருக்கிறேன், சில இடத்துல பைத்தியக்காரனாகவும் இருக்கேன். ரைட்? எனக்கே நான் எந்த பைத்தியம்னு எனக்கு தெரியாமல் இல்லை, எந்த இடத்துல பைத்தியமாக இருக்குங்கிறது எனக்கும் தெரியும், எந்த இடத்துல நான் மெச்சூரிட்டியாக இருக்கிறேங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய பைத்தியக்காரத்தனத்துக்கு நான் என்ன பண்ணலான்னா, அதை கண்டுக்க வேண்டிய அவசியத்தை விட்டுட்டேன்னா போதும். அதை சரி பண்ணணும்னு முயற்சியே இந்த அறிவு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறனால தான் அந்த பைத்தியக்காரன் வந்து நம்மளை தொடர்ந்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நமக்குள்ள வேணா அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க கதற கதறெல்லாம் வார்த்தையில் சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அந்த பைத்தியக்காரனோட டாமினேஷன் உள்ள அவ்வளோ பெரிய ரோல் எடுத்திருக்கான். புரியுதா உங்களுக்கு? அவனை வந்து சர்வ நாசம் பண்ணி ஆஃப் பண்ணி உட்கார வச்சிடறான். அப்போது இந்த அறிவுள்ளவன் வந்து அவனை வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி பண்ணி தன்னுடைய ஒட்டு மொத்தத்தையும் இழந்து போகிற யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அறிவுள்ளவன் தான். புரியுதுங்களா? அவனை சரி பண்ணுற வேலையே இவனுக்கு இல்லைன்னு இவன் விட்டுட்டான்னா, பைத்தியத்தை கண்டுக்காம விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம செஞ்சு வாழ முடியுமா? முடியாது. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிற ஒரு பைத்தியத்தையும் நான் கண்டுக்க தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மன பிரச்சனையுமே கிடையாது. புரியுதா புரியலையா? ஓசிடி மென்டல் டிப்ரெஷனுக்கு இது மாதிரி ஒரு ஆங்கிளில் இவ்வளோ நாள் நான் இப்படி சொல்லலை. This is the first time.
ஓகேவா? அதாவது வெளியில் எப்படி ஒரு பைத்தியக்காரனை கண்டுக்காம இருப்பியோ அந்த மாதிரி உனக்குள்ள இருக்கிற பைத்தியக்காரனையும் கண்டுக்காதன்னு சொல்றேன். அவ்வளவுதான் மேட்ரு.
சரிங்க சார். ஏன்னா 8 வருஷமா வந்து வெளியில
புரிஞ்சுதுல உனக்கு? தம்பி 70 வருஷம் இருந்தாலும் சரி, 50 வருஷம் இருந்தாலும் சரி தம்பி, தப்பு கிடையாது.
சரிங்க சார்.
நான் சொல்றது உனக்கு உன் பைத்தியக்காரன் உனக்கு அடையாளம் தெரியுமா தெரியாதா?
தெரியுது சார், தெரியுது.
அவனுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கியா இல்லையா?
இவ்வளோ நாள் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ நீங்கள்
அதான் இவ்வளவு கொடுத்துட்டு தான் இருந்ததுனால தான் அவன் பெருசாகிட்டே இருக்கான். நீ கண்டுக்க முடியும்னா அவன் எப்படி பெருசாகுவான்?
சரிங்க சார். இனிமேல் கண்டுக்க கூடாது சார்.
அவ்வளவுதான். நீ வந்து வெளியில பைத்தியக்காரன் நினைக்கிற, நான் எனக்குள்ளேயே ஒருத்தன் இருக்கான், அவன் நான் கண்டுக்காம விட்டேன்னா போதும். அவனை சண்டை கட்டினதுனால தான் அவனை ஜெயிக்கவே முடியாது தம்பி.
சரிங்க சார்.
பைத்தியக்காரன் நீ எவ்வளோ வேணாலும் பொறுமையாக உட்காந்து நீ உட்காந்து தம்பி இப்படி அப்படின்னா அவன் இதெல்லாம் ஒரு மணி நேரம் கேட்டால் கூட மறுபடியும் இந்த ஒரு இது வரும்ல, அன்னைக்கு காத்தால ஏதோ வருமே 6 மணிக்கு எங்கள் வீட்டுக்காரம்மா காப்பி கொண்டு வந்தாலும் ஏதோ ஒருத்தன் சொல்லுவான், அந்த காமெடி கூட ஏதோ வருமே, டே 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 நிறுத்து. மறுபடியும் முதல்ல 6 மணிக்கு மாறேன், அது மாதிரி தான். ஓகேவா? அதனால் அது வேஸ்ட். அதனால் வெளியும் பைத்தியத்தை டீல் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை, எனக்குள்ளே இருக்கிற பைத்தியக்காரனையும் டீல் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அவ்வளோதான். நான் அதுக்கு பெரிய விளக்கம் சொல்லலாம், அதை விட ஈஸி ஃபார்மில் இது புரிஞ்சிக்க முடியுதுல்ல, புரிஞ்சிக்க முடியுதுல்ல? எப்படி சொன்னா என்ன, அவ்வளோதான். அப்படி புரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதும். பேட் ஹேபிட்டையும் ஒரு பைத்தியம்னு எடுத்துக்கங்க. உங்களுக்கு ஆவாத பூரா பைத்தியம்னு எடுத்துக்கங்க. முடிஞ்சு போச்சு இல்லை, முடிஞ்சு நடந்துட்டு போட்டோம். பைத்தியத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? சரி பண்ண முடியுமா? அது அது போகல தான் ஆடும். Live it, that's all. கண்டுக்காம முட்டைங்கன்னா சீக்கிரம் ஆடி அடங்கிரும், இல்லைன்னா குரங்காட்டத்தான், அவ்வளோதான். குரங்காட்டத்துக்கு போக நார்மல் இடத்தோட நிறுத்திக்கிற வேலையை வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. எப்பெல்லாம் எனக்கு தெரியாமல் நான் பைத்தியத்தோட அட்டாச் ஆகிட்டேன் அப்படின்னு தெரியுதோ, தெரிஞ்ச வாட்டி நம்ம என்ன பண்ணணும், அதுலேருந்து விடுபட்டால் போதும். ஏன் அட்டாச் ஆனோன்னு நீங்கள் ஒருபோதும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. வெளியில் பைத்தியத்தை அட்டாச் ஆனாலும் தெரியாமல் சண்டை போட்டிங்கனாலும் தப்பு இல்லை, உள்ள உங்கள் பைத்தியத்து கூட தெரியாமல் சண்டை போட்டாலும் தப்பு இல்லை. எப்போ தெரியுதோ வெளியும் அதுலேருந்து விடுபட்டுருங்க, எப்போ உள்ளுக்குள்ளே தெரியுதோ உள்ளுக்குள்ளேருந்து விடுபட்டுருங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது? ரைட். அப்புறம் என்ன கஷ்டம்? நல்லா புரிஞ்சிக்க முடியுதா நான் சொல்கிறது? நான் சொல்கிறது இதுவரையிலும் சைக்காலஜியில் எந்த சைக்காலஜிலையும் சொல்லித்தராத ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டருக்கு கூட தெரியாத ஒரு பாடத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எந்த டாக்டருக்கும் தெரியாது சார், எந்த டாக்டருக்கும் தெரியாது.
அப்போ இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு உங்களுக்கு கொடுத்துருக்கிற புரிதலுடைய வேல்யூ உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? அவ்வளோ உங்கள், அதாவது என்ன சொன்னால், உங்களுடைய ஒட்டுமொத்த ஹோல் லைஃபுக்கும் தேவையானதுக்கான ஒட்டுமொத்தது எது இருக்குங்க? இந்த மனதை பற்றிய இயக்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய புரிதல் உங்களுக்கு வழங்குகிறது.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.